சப்போட்டா ஒரு வகை இனிப்பு பழமாகும். இது பல சுகாதார நன்மைகளை கொண்டுள்ளது. இதன் பயன்பாடுகள் மற்றும் நன்மைகளை இங்கு பார்க்கலாம். உயர்ந்த பொட்டாசியம். இதில் உள்ள பொட்டாசியம் தசைகளின் செயல்பாடு மற்றும் இருதய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. சீரான ஜீரண பிரச்சனைகள். சபோட்டா செரிமான முறையை சிறப்பாக ஊக்குவிக்கும் மற்றும் குடலின் ஆரோக்கியத்தை காப்பாற்றுகிறது. உணவு வெப்பத்தை சமநிலைப்படுத்தும். இந்த பழம் உடலை குளிர்ச்சியளித்து வெப்பத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது, குறிப்பாக கோடை நாட்களில். இதில் உள்ள தாதுக்கள் மற்றும் மெக்னீசியம் நரம்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. உயிரணு பாதிப்புகளை தடுக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல் இழப்புகளை குறைத்து வயதான மாற்றங்களை தடுக்க உதவுகிறது. வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல். இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. முகம் மற்றும் தோல் பராமரிப்பு. இந்த பழம் தோலின் ஈரப்பதத்தை நிலைத்துக் கொள்ள உதவும் முகத்தின் கெட்ட தலையணங்களை நீக்க உதவுகிறது. சுகாதாரமான எடை மேலாண்மை. இதில் குறைந்த கொழுப்பு அளவு மற்றும் அதிக நார்ச்சத்து கொண்டிருப்பதால் எடை குறைப்பதற்கு உதவலாம். கண்ணின் பாதுகாப்பு. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண்ணின் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளது. குறிப்பாக இருட்டில் பார்வை சிரமங்களை தடுக்க. சபோட்டா உடலை சீரான முறையில் நலமாக்குவதாகவும், மேலும் இதை சாப்பிடுவதன் மூலம் பல சுகாதார நன்மைகள் கிடைக்கின்றன.